கவனமாக செம்பருத்தி அக்கா கவனமாக செய்யவும், மொபைல் பார்த்துட்டு பண்ண வேண்டாம் அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம அனிதா செல்லம் சொல்கிறாங்க. சுதா செல்லம், ஏன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கன்னா சேஃப்டியாக பார்த்துக்கிறணும். நம்மளுக்கு வந்து நம்ம குடும்பம் தான் முக்கியம். நம்மளுடைய குடும்பத்து செல்ல பிள்ளைகள் தான், செல்ல மகள்கள் தான் நம்மளுக்கு முக்கியம். அதனால நம்மளுடைய அக்காவுக்கு ஒன்றுனா தங்கச்சி வருவாங்க, தங்கச்சிக்கு ஒன்றுனா அக்கா வருவாங்க. அது மாதிரி நம்மளுடைய உறவு முறைகள் நம்மளுக்கு வந்து இந்த யூடியூப்பில் வந்து ரொம்ப ஒரு அன்பான உறவுகள். எனக்கு இதெல்லாம் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் இந்த உறவுகள்லாம். பார்த்தீங்களா, நம்மளுக்கு எவ்வளவு நம்ம சுதா செல்லத்துக்கு சொல்கிறாங்க பாருங்க, நம்ம அனிதா செல்லம். அக்காவை கவனமாக பார்த்துக்கிறது தங்கையோட வேலை தானே, கரெக்டு. இப்போ கூட நம்ம சுதா செல்லத்துக்கு உடம்பு கொஞ்சம் முடியலன்னொன்னே நம்ம இன்னொரு அனிதா சிஸ்டர், அனிதா செல்லம், அவங்களும் சென்னையில் குன்றத்தூரில் இருக்காங்க. அந்த சிஸ்டர் தான் வந்து அக்காவை பார்த்துக்கிட்டாங்க. அது மாதிரி இப்போ ரெண்டாவது கடலூர்லேருந்து வந்திருக்க அனிதா வந்து இப்போ சுதாவை வந்து சுதா நீங்கள் தான் பார்த்துக்கணும். மொபைல் அயன் பாக்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடாது அம்மா. அதான் சரி, ஓ அதாம்மா நல்லது தானம்மா அது. அதான் அக்காவை சேஃப்டியாக பார்த்துக்கங்க, அம்மாவையும் பார்த்துக்கங்க. சரிங்க அனிதா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. Okay okay. அதெல்லாம் என்னோட அன்பு மகள்கள் கரெக்டாக இருப்பாங்க. அனிதாம்மா, அனிதா செல்லம், அம்மா வேலையெல்லாம் முடிச்சாச்சா? டீ காப்பி எல்லாம் குடிச்சாச்சாமான்னு கேட்குறாங்க நம்ம ஹாசினி. நான் வந்து 5:30 மணிக்கு தான்மா காஃபி குடிப்பேன். அதனால் வந்து 2:30க்கு சாப்பிடுவேன் மதிய உணவு. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் நான் கடை வச்சுருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன், கடையை காட்டுறேன். கடையில் கொஞ்சம் ஒர்க் இருக்கும். நான் வந்து இது ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து தையல் சொல்லி கொடுத்துக்கிட்டு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ, கட்டிங் வீடியோலாம் போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச முறையில் சமையல் வீடியோஸ்லாம் நம்ம இப்போ அனிதா செல்லம் கேட்குறாங்க பாருங்க, நம்ம கோவை கீரை சாம்பார் எப்படி வச்சிங்கன்ட்டு. அதிலலாம் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. அது நாளைக்கு தலைப்பு கொடுப்பேன் லைவில். பாசி தம்பி எங்கம்மா வரலையே?
ஆமாம், வரல பண்ணோம். அவங்க என்னன்னு தெரில. ஆனால் வந்துடுவார். லைவ் முடிக்கணும்னா கண்டிப்பாக வந்துடுவாங்க. ஏதாவது முக்கியமான வேலையாக இருக்கும். இல்லைன்னா நம்ம லைவுக்கு டயம் தெரியும் தம்பிக்கு. தினசரி இரவு 9 மணிக்கு. ஹாசினி செல்லப்பிள்ள, நான் வந்து இரவு 9 மணிக்கு போடுவேன் லைவு. தினசரி ஈவினிங் 4 மணிக்கு லைவ் போடுவேன். மறக்காமல் நம்ம குடும்பத்தில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம குடும்பத்தில் உள்ள அனைவரும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. டீ சாப்பிட்டாச்சா அம்மா? 5:30 மணிக்கு தான்மா. நேற்று லைவ்லேயே டீ, நேற்று அப்பா வீட்டில் இருந்தாங்களா, லைவையும் பார்த்துக்கிட்டு அவங்களையும் பார்த்துக்கிட்டு நேற்று 5:30 மணிக்கு டீ. வருவாங்க. இன்னும் நம்ம ஜோதி சிஸ்டர் வழியில் வருவாங்க. லைவ் வந்து நான் வந்து 5 மணிக்கு தானே முடிப்பேன். 5, 5:30க்கு முடிப்பேன். அதுக்குள்ளே வந்துடுவாங்க. கண்டிப்பாக என் வேலை முடித்து அப்புறம் நான் உங்கள் அறிவை பார்த்து விடுவேன். கண்டிப்பாக என் வேலை முடித்துவிட்டு உங்கள் லைவை பார்த்து விடுவேன். அம்மா அம்மா, இன்று எனக்கு ஒரு விஷயம் நடந்தது. நான் தேங்காய் விஷயம் நடந்தது. என்னது? ஓ, சந்தோஷமா சந்தோஷமா. அம்மா.